Watermelon juice எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஒரு பெரிய தர்பூசணி பீசஸ் ரெண்டு வாங்கியிருக்கேன் நான். இதை வந்துட்டு நம்ம வந்து கட் பண்ணி பீசஸ் போட போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த சதை பகுதியை மட்டும் நம்ம பீஸ் போடுறோம். பீசஸ் போடுறப்ப பார்த்தீங்கன்னா மேலாப்பில் இருக்கிற அந்த விதைகளை வந்து தனியாக எடுத்துருங்க. உங்களால் முடிஞ்ச அளவு அந்த விதைகளை வந்து செப்பரேட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து போட்டுருங்க. இப்போ நான் எடுத்திருக்க பவுலில் பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு பெரிய பவுல் தர்பூசணி பழங்கள் வந்தது. இப்போ ஒரு ஜாரில் பார்த்தீங்கன்னா அந்த தர்பூசணி பழங்களை போட்டுட்டு இஞ்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதுதான் அளவு. இதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அரை லெமன் வந்து புளியணும். இப்போ இந்த லெமன் வந்து பார்த்தீங்கன்னா அரை லெமன்லையும் நான் வந்து பாதி ஜூஸ் தான் நான் வந்து போட்டிருக்கேன். ரொம்ப போட்டுறாதீங்க, புளிப்பு தட்டிரும். இஞ்சியும் லெமன் ஜூஸும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஃப்ளேவருக்கு தான் சேர்க்குறோம், பார்த்து சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு ஜீனி போட போகிறோம். நல்லா நாலு டேபிள் ஸ்பூன் ஜீனி போட்டுக்கோங்க. ஐஸ் க்யூப் இருந்தால் அதையும் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அடிச்சிங்கன்னா அடிச்சுட்டு கடைசியாக வந்து இருத்திக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் இருத்தி இருத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சுவையான watermelon juice ரெடி.